மல்லிகா உங்களை கேட்டார்கள். அப்படியா? ரொம்ப சந்தோஷம் அண்ணா. என்ன சொன்னாங்க அண்ணா? நான் இரவில் குவார்டர் மட்டும். பிஜிலி அண்ணா பாடிகார்டு இல்லையே பேசுறதுக்கு. ஒரு நாளைக்கு 2. ஐயோ கூடாது அண்ணா. நாட்டுக்கும் மது வந்து நாட்டுக்கும் வீட்டுக்கும் கேடு அண்ணா. குடிக்காதீங்க அண்ணா. உங்களை பார்த்தாலே எனக்கு கொஞ்சம் கெஸ் பண்ணேன். உண்மைதானே அது? உண்மை மாதிரிதான் தெரியுது. அது அதே எழுதியே தராங்க. அப்புறம் ஏன் அண்ணா அதை குடிக்கணும்? வேணாம்ல, விட்டுருங்க அண்ணா. உண்மையிலே குடிக்கிறீங்கன்னா விட்டுருங்க, சரியா? எங்களுக்கு எவ்வளவோ நல்லதெல்லாம் சொல்லி தரீங்க இல்லையா? எங்களுக்காண்டி நீங்க இந்த ஒண்ணா விட்டுருங்க. சரியா அண்ணா? பண்ணுவீங்களா? பண்றேன் பண்றேன், சப்ஸ்கிரைப் பண்றேன். ஹாய் அக்கா, வணக்கம். மதுரையில இருந்து செல்வம். லைக் போட்டேன். ரொம்ப நன்றி செல்வம். மாலை வணக்கம் செல்வம். நான் ஒரு குடிகாரன். நம்ப மாட்டேன், லைட்டா கெஸ் பண்ணேன், அவ்வளவுதான். நான் ஒரு மடக்குடிகாரன். ஐயோ நான் நம்பவே மாட்டேன். Thank you அக்கா, கண்டிப்பா பண்றேன். பிஜிலி அண்ணா நான் நம்ப மாட்டேன். No no no. லைட்டா ஏதாவது இது பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். அப்படிதான் பார்த்தா தெரியுது உங்களை பார்த்தா. நேர்ல பார்த்துட்டு ஃபுல்லா சொல்றேன். நேர்ல என்னைக்கு நான் பாப்போம் சொல்லுங்க. நேர்ல என்னைக்கு பார்க்கலாம்? குடி குடியை கெடுக்கும், குடிப்பழக்கம் உடல் நலத்தை கெடுக்கும். ஆமா அண்ணா, வேணாம் அண்ணா. பாப்பா பட்டு ஹாய். ஏன்னா லைவ் இவ்வளவு மோசமா போகுது? படு சோம்பேறியா நாதா இருக்கேன்னு பார்த்தா life is magic moment. நான் சொல்வது சரக்கு அல்ல, ஆச்சரியம் நிறைந்த இந்த உலகம். செல்வம் கரெக்ட். பார்க்கலாம் பார்க்கலாம் சீக்கிரமா. எப்ப அண்ணா? எப்ப நடக்கும் தான் தெரியல.
ராஜேஸ்வரி வீடியோ பாத்தீங்களா? பார்த்துட்டு தானே வந்தேன். சூப்பர், செம்மையா போட்டிருக்காங்க. நல்லா பண்றாங்க. ஆனா ராஜேஸ்வரி சிஸ்டர் ட்ரை பண்ணணும், ஏதாவது பண்ணி சேனலை கொஞ்சம் கொண்டு வரணும்னு ரொம்பவே ட்ரை பண்றாங்க அண்ணா. ராஜேஸ்வரி வீடியோ 10K போயிடுச்சு அப்படிங்களா? நான் இப்பதான் பார்த்தேன், பார்த்துட்டு தான் வந்தேன். ஆனா வியூஸ் எவ்வளவு போயிருக்கலாம் பார்க்கல. பார்த்தேன் அண்ணா. ரேடியோவில் எப்படி இருக்கிறேனோ அப்படியே தான் இருப்பேன். அப்படியா? சரி சரி, அதுல பார்த்த மாதிரியே இருப்பீங்க. யாழினி தியாகராஜன் அண்ணா வாங்க அண்ணா, பொரி சாப்பிடலாம். பொரி சாப்பிட்டுட்டு இருக்கேன். எனக்கு பொரினாலே எப்பவுமே ரொம்ப பிடிக்கும். கோயில்ல இருந்து கொண்டு வந்து கொடுத்தாங்களா, சாப்பிட்டுட்டே இருக்கேன். விஜய் அண்ணா, இனிமேட்டு நான் ஒரு நாளைக்கு ஒரு லைவ் போடலான்னு இருக்கேன். நீங்க என்ன நினைக்கிறீங்க சொல்லுங்க.